வணக்கம் முறையில் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளோட சேனல்ல இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் அப்படிங்கிற ஒரு டாபிக்கை கடந்த 10 வருடத்துல TNPSC group 1, group 2, group 4ல கேட்கப்பட்ட கேள்விகளை தொகுத்து அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ முழுசா அந்த வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, மீன்பிடித்தல் மற்றும் சுரங்கங்கள் எந்த துறையின் கீழ் வருகிறது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. மீன்பிடித்தல் மற்றும் சுரங்கங்கள் எந்த துறையின் கீழ் வருகிறது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. இது முதன்மை துறை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, மருத்துவர்கள், ஆசிரியர்கள், வங்கி ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆகியோர் எந்த துறையில் சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. மருத்துவர்கள், ஆசிரியர்கள், வங்கி ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆகியோர் எந்த துறையில் சார்ந்தவர்கள் அப்படின்னா சேவைத்துறை. என்ன துறை? சேவைத்துறை. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, பொருளாதார வளர்ச்சி என்பது எந்த நாடுகளின் பிரச்சனையை பற்றி கூறுகிறது? மறுபடியும் கொஸ்டின் சொல்றேன். பொருளாதார வளர்ச்சி என்பது எந்த நாடுகளின் பிரச்சனைகளை பற்றி கூறுகிறது அப்படின்னா வளர்ந்த நாடுகள். ஓகேங்களா? என்ன நாடுகள்? வளர்ந்த நாடுகள். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, சூழியலே நிரந்தர பொருளாதாரம் என்ற முழக்கத்தை தந்தவர் யார்? சூழியலே நிரந்தர பொருளாதாரம் என்ற முழக்கத்தை தந்தவர் யார் அப்படின்னா சுந்தரலால் பகுகுணா. யாரு? சுந்தரலால் பகுகுணா. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, பணம் என்பது அவை என்ன செய்கிறதோ அதுவே என கூறியவர் யார்? பணம் என்பது அவை என்ன செய்கிறதோ அதுவே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா சர் ஜான் ஹிக்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர். கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்திய பொருளாதாரம் ஒரு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா கலப்பு பொருளாதாரம் அப்படிங்கிற மாதிரி பேரு. இந்தியாவில் கடைபிடிக்கிறது கலப்பு பொருளாதாரம். அடுத்து வந்து தனியார் மயமாதல், தாராளமயமாதல், உலகமயமாதல் அப்படிங்கிற கான்செப்ட் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, நிகர நாட்டு உற்பத்திக்கும் நிகர உள்நாட்டு உற்பத்திக்கும் இடையே உள்ள வேறுபாடு. நிகர நாட்டு உற்பத்திற்கும் நிகர உள்நாட்டு உற்பத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன நம்ம சொல்லணும்? வெளிநாடுகளிலிருந்து வரும் நிகரப காரணி வருவாய். வெளிநாடுகளிலிருந்து வரும் நிகரப காரணி வருவாய். ஸோ இந்த வீடியோல பொருளாதாரத்தின் இயல்புகள் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல கடந்த 10 வருடத்துல கேட்கப்பட்ட கேள்விகளை நம்ம பார்த்தாச்சு. ஸோ இது போல நம்முடைய சேனல்ல தினமும் TNPSC previous year question பேப்பரை subject wise, topic wise analyse பண்ணி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.